வெற்றிவேல் முருகனுக்கு. ஏன் எல்லாம் எலுமிச்சை மரத்து மேலே கவனமா இருக்கீங்க? வெற்றிவேல் முருகனுக்கு. இன்னும் இன்னும் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, சாமிமலை முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, எல்லா முருகனும் இங்கு வந்து விட்டார்கள். ஆகவே நீங்கள் கவனமாக தரிசனம் செய்ய வேண்டும். நீங்கள் அணிந்திருக்கிற குழந்தைகள், அழைத்து வந்த பொருட்கள் எல்லாவற்றையும் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் சிறப்பாக இருப்பதற்கு முருகனை தவிர வேறு யார் நமக்கு துணை இருக்கிறார்கள்? கலங்கிய இதயத்தோடு இருக்கிறனா கந்தவேலை வணங்கினா நமக்கு எல்லாம் சிறப்பு, நமக்கு எல்லாம் சிறப்பு. எல்லாம் நமக்கு சிறப்பு தான். ஆகவே கந்த வேலை வணங்கி கொண்டே இருங்கள், அதுதான் நமக்கு வேலை என்பதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் வெற்றிவேல் முருகன் நமக்கு துணை இருப்பார்.